எல்லாத்துக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம ஒரு new intro video தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். நான் யார், நான் எதுக்காக இந்த யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணேன், அண்ட் மோர் ஓவர் இந்த வீடியோவில் நீங்கள் என்னென்ன விஷயங்கள் எதிர்பார்க்கலாம், இந்த சேனலில் உங்களுக்கு என்னென்ன விஷயம் இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் இங்கே வந்து ஷேர் பண்ண போகிறேன். அண்ட் மோர் ஓவர் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மலோலோ vlogsக்கு ரொம்ப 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 சப்போர்ட்டை கொடுத்து என்றைக்கும் எல்லாத்துக்கூடையும் ஹாப்பியாக positivity யாக இருக்கிறதுக்கு இன்னைக்கு new year அதுமா நான் இந்த சேனலை ஓப்பன் பண்ணி எல்லாத்துக்காகவும் ப்ரே பண்ணிக்கிறேன். சரி, Malola Vlogs. Malola அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் மலோலாங்கிற பேர் வந்து எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, மலோலா லக்ஷ்மிக்கு பிரீத்தப்பட்டவள், லக்ஷ்மிக்கு அடிமை அப்படிங்கிறது தான். ஸோ மலோலா அப்படிங்கிற இந்த ஒரு பேர், நான் ரொம்ப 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 லக்ஷ்மியோட டிவோட்டி. எனக்கு லக்ஷ்மினா அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். ஸோ மலோலா அப்படிங்கிற ஒரு பேர் வச்சு இந்த new சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ முடிஞ்ச அளவு என்னோட சேனலில் என்ன விஷயங்கள் இருக்கும், மோர் ஓவர் உங்களுக்கு ஒரு positivity கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆரம்ப காலத்துலேருந்து இருக்கக்கூடிய ஒரு விஷ். ஸோ ஒரு positivity விஷயங்கள் சின்ன சின்னதாக உங்களுக்கு தினமும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அண்ட் நான் நிறைய விஷயங்கள் சின்ன வயசுலேருந்து நான் என்னென்ன விஷயத்த மேனிஃபெஸ்ட் பண்ணியிருக்கேன், என்னென்ன விஷயங்கள் நம்ம லைஃப்பில் என் லைஃப்பில் நடந்த மிராக்கிள்ஸ், இதுவும் இங்கே ஷேரிங்காக இருக்கும். அண்ட் இன்ஸ்பிரேஷனல் vlogs இதெல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக இந்த சேனலில் இருக்கும். இது இல்லாமல் நம்ம டிசைனர் ட்ரெஸ்ஸஸ் பற்றினதும், jewels, cosmetics, organic and skin care, hair care products, puja products, crystals, gift items, resin arts, இது எல்லாமே நம்ம மலோலால இருக்கு. உங்களுக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னா மறக்காம தொடர்ச்சியா இந்த சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இந்த வீடியோஸ் வரக்கூடிய நாட்கள்ல வரக்கூடிய வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்க லைஃப்ல ஒரு positivity ஸ்மைலோட இந்த new year எல்லாத்துக்கும் ஆரம்பிக்கிற மாதிரி உங்களுக்கும் ஒரு புதுசாக ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ சேனலில் நான் உங்களுக்கு சொல்கிறது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம மலோலா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு லைக் பட்டனை ஹிட் பண்ணுங்கள். So thank you, bye and wish you all happy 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 new year. Thank you.